சொர்க்கம் அப்படிங்கிற வார்த்தையை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் யாரும் நேரில் பார்த்ததில்ல. அப்படிப்பட்ட சொர்க்கம் வானத்தில் இருப்பதாக புராண கதைகளில் படிச்சிருப்போம். வாங்க, அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீனாவின் தலைநகர் பெய்ஜிங். அங்குள்ள மத்திய பகுதியில் தாவோயிசம் மதத்தைச் சேர்ந்த கோயில் ஒன்று உள்ளது. பதினேழாம் நூற்றாண்டில் சீன பேரரசர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் சொர்க்கத்தின் கோயில் என அழைக்கப்படுகிறது. உலக பாரம்பரிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த கோயில் சதுரம், வட்டம் ஆகிய இரு வடிவமைப்புகளை கொண்டதாக உள்ளது. இந்த கோயிலில் உள்ள சதுர வடிவங்கள் பூமியையும் அதன் மையத்தில் உள்ள வட்டம் சொர்க்கத்தையும் குறிக்கிறது. சொர்க்கத்தில் இருக்கும் அழகு இக்கோயிலில் கட்டடக்கலையாக வெளிப்படுகிறது. இதிலுள்ள வண்ண ஓவியங்களும் கோயிலில் தியானம் செய்பவர்களின் நீண்ட மௌனமும் இது சொர்க்கமா இல்லை கோயிலான்னு பிரமிக்க வைக்கிறது. ஒவ்வொரு வருடமும் சீன புத்தாண்டின் போது அந்நாட்டு மன்னர் இக்கோயில் முறைப்படி பிரார்த்தனை செய்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.